வணக்கம்ங்க, நான் Veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா சூலூர் டு உடுமலை ரோடு செஞ்சேரி மலையில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா PAP வாய்க்கால் பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா PAP வாய்க்காலுங்க, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. கார்னராக இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 40 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. செஞ்சேரி மலைக்கு நியரஸ்ட்டாகவே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. 6 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மரம் பார்த்துட்டிங்கன்னா நாட்டு மரம்ங்க. மரத்துக்கு வயது பார்த்திங்கன்னா 20 வயது ஆச்சுங்க. மரம் பார்த்துட்டிங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடமும் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா வால்வ் எல்லாமே ஆட்டோமேஷன் சிஸ்டம்ங்க. இந்த லேண்டுக்கு தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 6 ஏக்கருக்கு தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 600 அடி கிடைக்குங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தொட்டி இருக்குதுங்க, போர்வெல் இருக்குது, ஃப்ரீ EB இருக்குதுங்க, கிணறு இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா PAP பாசனம் இருக்குதுங்க. PAP வாய்க்கால் ஒட்டின மாதிரிக்கே வரனால இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க.
இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குங்க. பாக்ஸ் மாதிரிக்கு வந்துருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. நல்ல ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. செஞ்சேரி மலைக்கு நியரஸ்ட்டாகவே சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 83 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டே 1 கோடி வரைக்கும் போகுதுங்க. அதோட கம்பேர் பண்ணும்போது இந்த ரேட் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச விலை தானுங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 9788822999, 9788822999. நன்றி, வணக்கம்.